இது எழுத ஆரம்பிச்சோன்னே இது வந்து பிரச்சனையாச்சு. பிரச்சனை ஆனோம்னா சமூகத்தில் அன்னைக்கு இந்த துறையில் வந்து ரொம்ப கோல வச்சுட்டு இருந்த 2 பேர், இந்த 2 பேர்கிட்ட கம்ப்ளைண்ட் வருது. ஐயா இந்த மாதிரி பிரச்சனையாக இருக்குது, ஏதாவது எங்களுக்கு சரி பண்ணி விடுங்க அப்படின்னு கம்ப்ளைண்ட் வருது.
Thiyagaraja பாகவதர்கிட்டே கம்ப்ளைண்ட் வருது. ஓகே.
ஏன்னா ஊரில் இப்போ வந்து நீங்கள் வந்து ஒரு கமலஹாசன்கிட்டயோ இல்லைன்னா ஒரு ரஜினிகாந்த்கிட்டயோ பிரச்சனை இருக்குது அப்படின்னா கேப்டன் எடுத்துங்க கணக்கில். கேப்டன்ட்ட போய் சொல்லுவாங்கல்ல, இந்த சினிமாவில் பிரச்சனைனா உடனே அவர் உடனே கூப்பிட்டே யாரா அவன் என்னடா பிரச்சனை பண்ணுறா போடான்னு சொல்லுவார்ல. அந்த மாதிரி அன்னைக்கு இருந்து இவங்க 2 பேர்கிட்ட போய் சொல்கிறாங்க. சொன்ன உடனே அவர் என்ன பண்ணுறாரு, அதெல்லாம் புக்கெல்லாம் வாங்கி பார்த்து தப்பாக இருக்குன்னு தெரிஞ்ச உடனே இமீடியட்டாக என்ன பண்ணுறாருன்னா நேரடியாக வந்து இங்கே போயிடுறார், கவர்னர்கிட்ட போகிறார். அப்போல்லாம் முதலமைச்சருக்கு இதெல்லாம் கிடையாது. நான் சொல்கிறது 1944. அப்போ வந்து கவர்னர்களுக்கு தான், வெள்ளைக்காரன் தானே நம்மளை ஆண்டுகிட்டு இருந்தான். கவர்னர்கிட்ட அவர் பேர் வந்து ஜேம்ஸ் ஏதோ வரும் பேர். அந்த அந்த அவர் தான் நம்மை வந்து ரூல் பண்ணிக்கிட்டு இருந்தவர். அவர்கிட்ட போய் இந்த மாதிரி இவங்கெல்லாம் பெரிய ஜாம்பவான்ஸ் இல்லை, இவங்க போய் கொடுக்குறாங்க. கொடுத்த உடனே அவர் பார்க்குறாரு, அவருக்கு தமிழ் தெரியாது. டிரான்ஸ்லேட் பண்ணி தெரிஞ்சுக்கிறார் இது என்ன எழுதியிருக்குன்னு. ஆபாச காதில் ரத்தம் வர அளவுக்கு ஆபாச அர்ச்சனை இருக்குது அதில். பெண்கள் வந்து 6 மணிக்கு மேலே எங்கே போவாங்க, யாரோட யார் போவா, என்ன அந்த மாதிரி ரொம்ப அருவருக்கத்தக்க வகையில் மஞ்சள் பத்திரிகையை விட மோசமான பத்திரிகை அது இருந்துச்சு. உடனே என்ன பண்ணுறாருன்னா அந்த பத்திரிகையை பேன் பண்ணுறாரு. இந்த பத்திரிகை வரக்கூடாதுன்னு பேன் பண்ணுறாரு. இது நடந்துகிட்டு இருக்குல்ல, இது நடந்துக்கிட்டே இருக்கும்போது இப்போ போய் கம்ப்ளைண்ட் பண்ணிட்டாங்க. இவருக்கு தெரிஞ்ச மாதிரி இவருக்கும் தெரிஞ்சிருக்கு. இவர் போய் பேசிட்டாங்க, கவர்னர்கிட்ட போய் கம்ப்ளைண்ட் பண்ணிட்டாங்கன்னு இந்த லட்சுமிகாந்தனுக்கு தகவல் தெரிஞ்சிருக்கு. தெரிஞ்ச உடனே யாரா போனா அப்படின்னு பார்த்தா தியாகராஜ பாகவதரும் Ns krishnan போயிருக்காங்கன்னு சொன்னோடனே அவர் கூடவே வந்து ஸ்ரீராமுலுன்னு சொல்லி ஒருத்தர் இருக்கார். அவர் ஒரு தயாரிப்பாளர், 2 நடிகர்கள், ஒரு தயாரிப்பாளர். இவங்க போய் அங்கே கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்கன்னு சொன்ன உடனே இவர் என்ன பண்ணுறாரு, நடிகைகளோடு சேர்த்து இவங்களையும் எழுத ஆரம்பிச்சிட்டார். ஒரு பக்கம் தியாகராஜ பாகவதரை வந்து அசிங்க அசிங்கமாக எழுதுறது அதே பத்திரிகையிலேயே.
வேற பத்திரிக்கையில அதே பத்திரிக்கை அதான் தடை பண்ணிட்டாங்களா?
இல்லை தடை பண்ணுறதுக்கு முன்னாடி கம்ப்ளைண்ட் ஆன உடனே தடை பண்ணல, கம்ப்ளைண்ட் ஆனோடனே விசாரிக்கிறாங்க இல்லையா.
ஓகே ஓகே.
இந்த காலகட்டத்துக்கு இந்த 1 2 3 நாளுக்குள்ளேயே இவர் அடுத்த விஷயத்தில் 30 பக்கம் நடிகைகள் எழுதுறவர் என்ன பண்ணுறாருன்னா 10 பக்கம் நடிகைகள், மீதி 15 20 பக்கமும் தியாகராஜ பாகவதருடைய லீலைகள் அப்படின்னு எழுதுறாரு. ஆபாசமாக எழுதுறாரு. ஒரு பக்கம் Ns கிருஷ்ணனுடைய லீலைகள்னு எழுதுறாரு. ரொம்ப கடுமையான வார்த்தைகள் போட்டு எழுத ஆரம்பிச்சோன்னே இதெல்லாம் மறுபடியும் கவர்னர் கவனத்துக்கு போகுது. ஓ அப்படியான்னு சொல்லி அந்த பத்திரிகையை தடை பண்ணிடுறாங்க. தடை பண்ண உடனே இன்னிலேருந்து பத்திரிக்கை வராதுன்னு தடை பண்ண உடனே இப்போ அவங்க என்ன நினச்சாங்கன்னா, தியாகராஜ பாகவதரும் இவரும் Ns கிருஷ்ணனும் நம்ம இந்த பத்திரிகையை தடை பண்ணிட்டோம், இனிமே நம்மளை பற்றி எழுத மாட்டான் அப்படின்னு நினச்சாங்க. அங்கே தான் ட்விஸ்டே.